Chennai T நகரில் உள்ள சென்னை சில்க்ஸ் ஜவுளி கடையில் சில நாட்களுக்கு முன் கடும் தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடியும் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. இதையடுத்து கட்டிடத்தின் பல பகுதிகள் இடிந்து விழுந்தன. பின்னர் 36 மணி நேரம் போராடி பல லட்சம் லிட்டர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். தீயை அணைத்தாலும் பொருட்சேதத்தை தவிர்க்க முடியவில்லை. தீயை அணைப்பதற்காக தண்ணி லாரிகளுக்கு மட்டுமே சென்னை சில்க்ஸ் நிர்வாகம் 30 லட்சம் ரூபாயை அரசுக்கு செலுத்தியுள்ளது. கடையின் 7 மாடியில் உள்ள பொருட்கள் அனைத்தும் கருகி சாம்பலாகி விட்டது. இந்நிலையில் சென்னை சில்க்ஸ் உள்ளே இருந்த குமரன் தங்க மாளிகையில் கிலோ கணக்கில் தங்கம் இருந்ததாகவும் அந்த தங்கம் என்ன ஆயிற்று என்றும் கேள்வி எழுந்துள்ளது. கடை ஊழியர் ஒருவர் இதுகுறித்து கூறுகையில், ஒவ்வொரு நாளும் கடையை மூடும்போது கடையின் ஷோகேஸில் உள்ள நகைகள் மற்றும் தங்க கட்டிகள் அனைத்தும் ஒரு பெரிய இரும்பு பாதுகாப்பு பெட்டியில் வைத்து பூட்டி விடுவோம். மிக கடினமான இரும்பால் செய்யப்பட்ட அந்த பெட்டகத்தில் எவ்வளவு பெரிய தீ விபத்து ஏற்பட்டாலும் உள்ளுக்குள் உள்ள நகைகள் பத்திரமாக இருக்கும் என்றே நம்புகிறோம் என்று தெரிவித்தார். ஆனால் தற்போது கட்டிடத்தை இடிக்கும் பணி நடந்து கொண்டிருப்பதால் பாதுகாப்பு காரணம் கருதி யாரும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. அதனால் இன்று வரை கிலோ கணக்கான தங்கத்தின் நிலை புரியாத புதிராகவே உள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.